எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து உங்கள் நித்யானந்தா பட ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ நடேஷ் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே ஃப்ரீ சரீரங்கிற ஒரு படத்துக்கு ஃப்ரீ ஷோ போடுறாங்க, அதை பார்க்க வந்திருக்கேன். சரீரன்னப்போ படம் வந்து ஒரு டிஃப்ரெண்டான கதை, நல்லா இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காப்புல. பெருமாள் சாமி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காப்புல. அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் டைரக்டர், எல்லாமே அவர் தான். படம் அருமையாக பண்ணியிருக்காங்க. நிறையா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாக்கை கொடுத்துருவாங்க லவ்வுக்காக, அப்புறம் ஹார்ட்டை கொடுத்துருவாங்க, என்னென்னமோ கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் டிஃப்ரெண்ட்டாக சரீரத்தையே மாற்றிக்கிறாங்க. எப்படின்னா ஒரு ஒரு காதலுக்காக உயிரோடு வாழணும். அது உயிரோடு வாழ்றது தான் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாலே போதும். அப்போ உயிரோ உயிர் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அவங்க வந்து சரீரத்தை மாற்றி உயிர் வாழ்கிறாங்க. ஒரு நல்ல மாதிரியான ஸ்கிரிப்ட், செமையாக இருக்குது படம் பார்க்குறதுக்கு. வந்து நான் ஏற்கனவே ஃப்ரீ பார்த்தேன், இது செகண்ட் ஃப்ரீ சூப்பராக இருக்குது. ஒரு ஏற்கனவே சின்ன தேட்டரில் அண்ணன் போட்டார், இப்போ வந்து ப்ரெஸ் மீட்டுக்காக இங்கே போட்டிருக்காங்க. படம் செமையாக இருக்குது, அருமையாக பண்ணியிருக்காங்க. சாங்கு நல்லா இருக்குது, கேமரா எல்லாமே ஓகே, சூப்பராக இருக்குது படம். இது வர்ற செப்டம்பர் இருபத்தி ஆறு வர்ற வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறாங்க. தயவுசெய்து எல்லோரும் போயிட்டு படத்தை பாருங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா திருநங்கைக்காக எடுக்கப்பட்ட படம். திருநங்கைனாலே வந்து எல்லாருமே வந்து சில பேர் என்னப்பா இது, அவங்கள பார்த்தாலே ஓடுறாங்க ஒளியிறாங்க, அப்படி கிடையாது. திருநங்கை எல்லாருமே நல்ல மனிதர்கள். சில பேர் வந்து ஏதாச்சும் ஒரு தப்பான விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க, செய்கிறாங்க. ட்ரெயினில் போகிறோம், என்னப்பா கொஞ்சம் ஏதாச்சும் பார்த்து காசு கீசு கொடுப்பான்னு கேட்குறாங்க. காசு இருந்தால் கொடுத்துட்றாங்க, இல்லைன்னா திட்டிட்டு போகிறாங்க. அந்தமாரி கே இருக்கிறாங்க நிறைய பேர். அதுலேயே வந்து எல்லாரும் வந்து அந்தமாரி கிடையாது, சில பேர் அந்தமாரி இருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து அவங்கள பற்றியான ஃபுல் கதை, செம்ம கதை, நல்லா பண்ணியிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு திருநங்கைக்காக எடுக்கப்பட்ட படம், அருமையாக இருக்குது. தயவுசெய்து எல்லோரும் வந்து பாருங்கள். படம் வந்து நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். கொஞ்சம் தயவுசெய்து வந்து எல்லாமே இந்த பென் டிரைவரு இந்த அது இதெல்லாம் பார்க்குறீங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க. தேட்டரில் வந்து பாருங்கள், நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம்.